Astroved நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ ஜூன் மாத பலன் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜூன் மாத பிறப்பு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது? மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்க போகுது. ஸோ இந்த ஜூன் மாத பிறப்பான ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும் போதே பஞ்ச அங்கங்கள் பஞ்சபூதங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுது பார்க்கலாமா? சரி, அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனிக்கிழமை, நவமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம், கரசை கரணம், பிரீத்தி யோகம் கூடிய சித்த யோகம் கூடிய நாளில் இந்த ஜூன் மாதம் பிறக்குதுங்க. மிக சிறப்பான அம்சமாக பிறக்குது. இதில் நவ கிரகங்களுடைய ராசியில எந்த எந்த ராசியில கோச்சாரத்துல பயணிக்கிறாங்க இந்த ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மாத பிறப்பு அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல லக்னமா அமையுது. லக்னத்துல சூரியன், சுக்கிரன், புதன், குரு நான்கு கிரகங்கள். இதுல குரு பகவான் திக்பலமாகவும், சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகவும், புதன் பகவான் நட்பு மக பலமாகவும் அமர்ந்திருக்காங்க. இதற்கு ஐந்தாம் இடமான கன்னியில கேது பகவானும், அதே போல பத்தாம் இடமான கும்பத்துல சனி பகவானும், பதினோராம் இடமான மீனத்துல ராகு பகவானும் சந்திர பகவானும் பயணிக்கிறாங்க. பனிரெண்டாம் இடமான மேஷத்துல செவ்வாய் பகவான் பயணிக்கிறாருங்க. இந்த பஞ்ச அங்கமும் பிளஸ் நவ கிரகங்களுடைய அமைப்பு, இதை என்ன சொல்லுவாங்கன்னா ஒரே கோர்வையில போத்த முத்துக்கள் போல, அதாவது மாளவிக்க யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல நான்கு கட்டத்துல வரிசையா எல்லா கிரகமும் அடைஞ்சிருக்கு அப்படின்னா மாளவிக்கிய யோகம்னுவாங்க. இந்த ஜூன் மாத பிறப்பப்பவே இந்த கிரக சேர்க்கையில இருக்கிறதுனால மிக யோகம் மிகுந்த மாதமா இது அமைச்சு தரப்போகுது. நல்ல ஒரு பொருளாதார உயர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த நஷ்டங்களா இருக்கட்டும், கஷ்டங்களா இருக்கட்டும், தடைகளா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும் நீங்க போகுது. ஏன்னா மாத பிறப்பு அப்படின்னு எடுக்கும் போதே சூரியனோட குரு இணைஞ்சிட்டாரு, தனக்காரர்களான குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிட்டாங்க, ரெண்டாம் அதிபதியான பு புதன் ராசிலே லக்னத்திலே உட்கார்ந்துருக்காங்க. ஸோ தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சம்பந்தமான பிக்கல் பிடுங்கல்கள் இதெல்லாம் குறைச்சி தரப்போகுது. உடனே நீங்கள் சொல்கிறது கேட்குது, ஜூன் மாதம்னா ஸ்கூல் திறந்துடும், ஃபீஸஸ்லாம் வந்துடும் அப்படின்ட்டு. அப்போது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஜூன் மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? யாரெல்லாம் நிம்மதியாக பெருமூச்சு விட போகிறாங்க, யாரெல்லாம் வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு இந்த மாதத்தை பயணிக்கணும், யாரெல்லாம் இந்த மாதம் நிறைய பயணங்கள் செல்ல போகிறாங்க, லக்கு யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வாங்க பன்னிரெண்டு ராசிக்கான காரக பலன்களை பார்க்க போகலாம். இந்த நியூமராலஜி எண் கணிதம் அப்படின்னு பேசும்போது ஆறாவது எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிர பகவான். அதாவது சிறு பணத்துக்கான காரகன், கலத்தர காரகன், உறவுகள்ல வந்து அத்தை, மூத்த மகளை சொல்லக்கூடியது, வழிபடக்கூடிய தெய்வங்கள்ல மகாலட்சுமியும் தனித்து இருக்கக்கூடிய தெய்வத்தை சுட்டி காட்டக்கூடியது இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம். சுக்கிரனுடைய தசா ஆண்டு இருபது வருடங்கள். இந்த நவகிரகத்துல இவ்வளோ அம்சங்கள் கொண்ட சுக்கிர பகவானுடைய எண்ணுல இந்த ஜூன் மாசம் பிறக்குது. ஸோ இந்த ஜூன் மாதம் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் நிறைந்த செல்வங்களும் வெற்றியும் அமைய வாழ்த்துக்கள். வாங்க பன்னிரெண்டு ராசிக்காரர்களை பார்க்க போகலாம். மேஷ ராசி நேயர்கள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷனுக்கு முதல் ராசி மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கிருத்திகை. மேஷத்துக்கான அதிபதி செவ்வாய் பகவான். இந்த மேஷ ராசி அப்படின்னு எடுக்கும்போது எல்லா இடங்கள்லையும் வந்து நிதானித்து செயல்படக்கூடியவங்க. ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப துருதுருன்னு இருக்கக்கூடியவங்க. இந்த மேஷ ராசிக்கு இந்த ஜூன் மாச பலன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்று பலமா உட்கார்ந்துருக்காரு. அதுவும் மூலத்திரிகோண வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. எண்ணிய காரியங்கள் ஈடேற போகுது. செல்வம் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பதவி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலமா இருக்க போகுது. ஸோ தொழில் சொல்லும் போது முயற்சிகள் மூலியமா வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ இவ்வளோ அம்சங்கள் கொண்ட மேஷ ராசிக்கு இன்னும் விரிவா பலன் பார்க்கலாமா? வாங்க. மேஷ ராசி மேஷ ராசி சொன்ன உடனே ஆடினுடைய தலையை சிம்பலா கொண்டது மேஷ ராசி. இந்த மேஷ ராசிக்கு இந்த ஜூன் மாசம் எப்படி இருக்க போகுது? முதல்ல ஜாதகருக்குன்னு பேசும்போது ஜாதகரே ஆட்சியா அமர்ந்திருக்காரு. மூல திரிகோண வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. முடிக்க முடியாத காரியங்களை முடித்து காட்டி வெற்றி பெறக்கூடிய காலம்ங்க. கொஞ்ச நாளாவே டிப்ரெஷன்லயும் கொஞ்சம் பிரச்சனையிலே இருந்தது. மன நிம்மதியும் நிறைவும் பெறக்கூடிய மாதமா இதை அமைச்சு தரப்போகுது. பொருளாதாரம் பேசும்போது இரண்டாம் இடத்துல ரெண்டு தனக்காரர்கள் உட்கார்ந்துருக்காங்க. ஒருத்தர் ஆட்சியா உட்கார்ந்துருக்காரு, ஒருத்தர் திக்பலத்தோட உட்கார்ந்துருக்காரு. வரவுகள் திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்க போது. அதே நேரத்துல வீண் பிரச்சனைகளும் வீண் செலவுகளை குறைச்சிக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மூன்றாவதா வந்து பாத்தீங்கன்னாக்கா பொருளாதாரம் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தைந்து சதவீதம் மிக சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. அடுத்ததா வந்து குடும்ப உறுப்பினர்கள், குடும்பத்தினரோட இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்க போகுது. குடும்பத்தினரோட பேசக்கூடிய பேச்சுகள்ல கொஞ்சம் நிதானத்தையும் கோபத்தையும் குறைச்சிக்கிட்டு அசாந்தப்படுத்தி பேசும்போது குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. குடும்பத்துல உள்ளவர்களோட ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. மூன்றாவதா உத்தியோகம். உத்தியோகம் பேசும்போது பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்துல வந்து இன்னும் பணம் உயர்வு ஏற்படுத்தி தரலையே, பதவியை போயிடுமோன்னு ஒரு பயத்தோடு இருந்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்க கூடிய காலமா இந்த ஜூன் மாதம் ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த பயங்கள் நீங்க போகுது. வேறொரு உத்தியோக இடமாற்றத்துக்குன்னு வரும்போது யோசிச்சு முடிவெடுக்கிறது, உங்க சுயஜாதகத்தை பார்த்து முய முடிவெடுக்கிறது சிறப்பா இருக்கும். அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம். கண்டிப்பாக உணவு சார்ந்த விஷயங்கள்ல ஆரோக்கியம் தேவை. அடுத்த நிலையா வலது கண் சார்ந்த கண்கள் சார்ந்த விஷயத்துல இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகள் பிள்ளைகள் பேசும்போது குழந்தைகள் வழியில ஆரோக்கியமும் நல்ல பேரும் நல்ல ஒரு கல்வி நிலையும் ஏற்படுத்தி கொடுக்க போது. மூத்த குழந்தையை விட இரண்டாவது குழந்தையோட ஆரோக்கியத்துல கவனம் காட்டுறது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரி, கல்வின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெரியவங்களோ சின்னவங்களோ சரி, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு கல்வியில நல்ல ஒரு நிறைவை ஏற்படுத்தி கொடுக்க போது. உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி இது சார்ந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. சொந்த தொழில் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாபகரமான கிரக அமைப்புகள் இருந்தாலும் வீண் பழுது செலவுகள், லேபர்ஸுக்கு செலவுங்க, இந்த சார்ந்த விஷயங்கள். ஒரு நாள் வியாபாரம் பூ வியாபாரமா இருந்தா கூட ஒரு அடுத்த கடையிலேருந்து ஒரு சின்ன நச்ச நச்சையோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு இரிட்டேஷனை சந்திக்கக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானிச்சு பயணிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கலத்தரம், வாழ்க்கை துணையோட மகிழ்ச்சியா செலவிடக்கூடிய மாதமா இதை அமைச்சு தரப்போகுது. மாதத்துல இருபத்தி ஒன்னாம் தேதியிலேருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திலையும் சரி பேச்சிலையும் நிதானத்தை கைப்பிடிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மொத்தத்துல மேஷ ராசி அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தை பொறுத்தவரை அவங்களுக்கு எண்ணிய காரியங்கள் ஈடேற போது, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போது. அதை பயன்படுத்திக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் மேலும் உங்களுக்கு சாதகமா வெற்றியை அமைச்சு கொடுக்க பாலமுருகன், அதாவது தனித்து நிற்கக்கூடிய பாலமுருகனுக்கு மாலையிட்டு வழிபாடு செய்யறது இல்லை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் சிவப்பு, எண்கள் அதாவது அதிர்ஷ்ட எண் என்பது ஒன்பது. ஸோ மேஷ ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் மிக சிறப்பான மாதமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.